ஓம் சாய்ராம். இந்த அஞ்சு பொருளை மட்டும் யார் கொடுத்தாலும் நீங்கள் எக்காலத்திலும் ஓசையை மட்டும் வாங்கிட்டே வந்துடாதீங்க. ஃப்ரீயாக தானே கொடுக்குறாங்க அப்படின்னு மட்டும் இந்த பொருட்களை நீங்கள் வாங்கிட்டு வந்தீங்கன்னா உங்கள் வீட்டிற்கு சொல்ல முடியாத அளவு கஷ்டத்தை நீங்களே கொண்டு வர்றது வந்து அப்படிங்கிறது அர்த்தம். சரிங்களா? அப்படி எந்த ஐந்து பொருட்களை நீங்கள் யார்கிட்டையும் வாங்கவும் கூடாது, யாருக்கும் கொடுக்கவும் கூடாது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சில பேர் நினைப்பாங்க, காசு கொடுக்காம ஓசியில் தானே வருது, அதை வந்து நம்ம வாங்கி எல்லாம் வாங்கி நம்ம வீட்டில் பயன்படுத்திக்கலாம் அப்படின்ட்டு அதை ஏன்டா வேணாம்னு சொல்லணும்னு நினைப்பாங்க. அப்படி கிடையாதுங்க. ஒரு சில பொருட்களை காசு கொடுக்காமல் அடுத்தவர் கையிலிருந்து நீங்கள் வாங்கும்போது அது உங்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் தீராத கஷ்டத்தை கொடுத்துவிடும். அப்படி நீங்கள் அடுத்தவர் கையிலிருந்து காசு கொடுக்காமல் வாங்கவே வாங்கக்கூடாத பொருட்கள் என்னென்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். சரிங்களா? முக்கியமாக அதில் முதல்ல வருது எண்ணெய்ங்க. அடுத்தவங்க கையிலிருந்து காசு கொடுக்காம நீங்கள் ஓசியாக எண்ணெய் வாங்கவே கூடாது. அது நல்லெண்ணெய், விளக்கெண்ணெய், தேங்காய் எண்ணெய், அப்படி எந்த எண்ணெயாக வேணால் இருக்கட்டும், அடுத்தவங்க கையிலேருந்து காசு கொடுக்காம நீங்கள் எண்ணெயை வாங்காதீங்க. அதே போல் நீங்களும் யாருக்கும் கொடுக்காதீங்க. சரிங்களா? சில பேர் என்ன செய்வாங்கன்னா, வீட்டில் என்ன இருந்துச்சுன்னு பக்கத்து வீட்டிலலாம் போய் கடன் வாங்குவாங்க. அப்படிலாம் கடன் வாங்கவே வாங்காதீங்க. நீங்களும் அப்படி யாராச்சும் என்ன கடனாக கேட்டாலும் நீங்கள் கொடுக்கவே கொடுக்காதீங்க. சரிங்களா? இப்போ வந்து என்ன நடக்குதுன்னா, இப்போ ரேஷன் கடையில் வந்து பார்த்தீங்கன்னா பாம் ஆயில் கொடுக்குறாங்க, ஃப்ரீயாக தானே கொடுக்குறாங்க. அதை வாங்கிட்டு நீங்கள் வந்து இல்லாதவங்களுக்கு கொடுப்பீங்க. அப்படிலாம் கொடுக்காதீங்க. அட்லீஸ்ட் ஒரே ஒரு ரூபாயாச்சும் வாங்கிட்டு நீங்கள் வந்து நீங்கள் வந்து அந்த பொருட்களை வந்து தானமாக கொடுக்க வேண்டும். சரிங்களா? ஸோ நீங்கள் இலவசமாக தான எண்ணெயை தானம் செய்யணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் கோயிலுக்கு மட்டும்தான் கொடுக்கணும். அது வந்து பார்த்திங்கன்னா கோயிலில் இருக்க விளக்குகளுக்கு விளக்கேற்றுவதற்காக அந்த எண்ணெயை வந்து நீங்கள் வந்து கொடுக்கலாங்க. அதே போல் தாங்க ரேஷன் அரிசி, சர்க்கரை, கோதுமை அப்படின்னு நமக்கு நிறைய ஃப்ரீயாக கிடைக்கிது அப்படின்ட்டு நிறைய பேர் அதை வந்து இல்லாதவங்களுக்கு அப்படியே ஃப்ரீயாக கொடுத்துட்றாங்க. சரிங்களா? அப்படி கொடுக்கவே கொடுக்காதீங்க. அட்லீஸ்ட் ஒரு ரூபாயாச்சும் வாங்கிட்டு தான் நீங்கள் கொடுக்கணும். அப்படி நீங்கள் ஒரு ரூபாயாச்சும் வாங்கிட்டு கொடுக்கும்போது என்ன ஆகுனா, கொடுக்குற உங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது, வாங்குற அவங்களுக்கு எந்த ஒரு பாதிப்பும் வராது. அதே போல் இரும்பு சம்பந்தப்பட்ட கூர்மையாக இருக்கக்கூடிய பொருட்களை யாரிடமும் இனாமாக வாங்க வேண்டாம். சரிங்களா? ஸோ அதே போல் நீங்கள் அடுத்து உங்கள் சொந்தக்காரங்க, பக்கத்து வீட்டுக்காரங்க கேட்குறாங்கன்னா அடிக்கடி வந்து இந்த அருவாமனை, கத்தி இந்த மாதிரி பொருட்களை வந்து நீங்கள் வந்து கடனாவோ கொடுக்கவே கொடுக்காதீங்க. அடி அதே போல் உங்கள் வீடு கொடுக்கக்கூடிய துடைப்பம், மாவு, அப்புறம் வந்து அரிசி புடைக்கக்கூடிய முறம், இவைகளை அடுத்தவர் வீட்டிலிருந்து இனாமாக உங்கள் வீட்டிற்கு நீங்கள் எடுத்து வரக்கூடாது, நீங்களும் தரக்கூடாது. சரிங்களா? ஸோ இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக உங்கள் மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். அதே போல் இன்னொரு முக்கியமான விஷயம் ஒன்று சொல்கிறேன். இது வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் தெரியாமையே செய்கிற தவறு, அடுத்தவங்க யூஸ் பண்ண கர்ச்சீஃப். சரிங்களா? அப்படி இன்னொருத்தவங்க யூஸ் பண்ண கர்ச்சீஃப் உங்ககிட்ட தெரியாதனமாக வந்துட்டால் கூட அதை வந்து நீங்கள் யூஸ் பண்ணவே கூடாதுங்க. சரிங்களா? முடிஞ்சால் அந்த கர்ச்சீஃபை வந்து யார் அதோட கர்ச்சீஃபுக்கு ஓனரோ அவங்கக்கிட்ட கொடுத்துருங்க. அப்படி இல்லைன்னா அந்த கர்ச்சீஃபை வந்து தூக்கி போட்டுருங்க. சரிங்களா?
அதை வந்து நீங்கள் வந்து துவைத்து கூட மீண்டும் பயன்படுத்தவே கூடாது. சரிங்களா? இதில் வந்து பார்த்திங்கன்னா சில விஷயங்கள் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், சில விஷயங்கள் உங்களுக்கு தெரியாமல் இருக்கும். சரிங்களா? ஸோ இனிமேல் இதை வந்து கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்கள், உங்களுடைய குடும்பத்திற்கு நல்லதே நடக்குங்க. சரிங்களா? இது வந்து உங்களோட ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா நிறைய பேர் தெரியாமல் இந்த தவறுகளை செய்து கொண்டிருக்கிறார்கள். அவங்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்க நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ பற்றி உங்களோட கமெண்ட்ஸை கமெண்ட்டில் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.